ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் வெட்டுவானத்தில் இருக்கிற அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆடி மாதம் முதல் நாளான இன்னைக்கு அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயிலை தரிசிக்க தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போகலாம். இந்த கோயிலுக்கு தொடர்ந்து மூணாவது வருஷமாக ஆடி மாதத்தில் வந்துட்டுருக்கேன். கோயிலுக்குள்ளே உள்ளே வந்தோன்னா இங்கே முதல்ல இருக்கிறது திரிசூலம், அடுத்து கொடிமரம் இருக்குது. நம்ம வந்த நேரம் பன்னெண்டு மணி, கோயில் மூடுற நேரம்ன்றதுனால வாங்க நம்ம முதல்ல போய் அம்மனை தரிசிச்சுட்டு வந்துடலாம். இவங்க தான் மூலவரான வெட்டுவானம் எல்லையம்மன் தாயார். இங்கே மிகப்பெரிய வேப்ப மரம் இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த வேப்ப மரத்தில் குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வரும் பக்தர்கள் வேண்டிக்கிறாங்க. இது மூலவர் எல்லையம்மன் தாயாரோட விமானம் இல்லை கோபுரம் சொல்லலாம். இங்கே நாகதேவதை சன்னதி இருக்குது. ஆடி மாதம் முதல் வெள்ளியான நாளைக்கு வந்தீங்கன்னா இங்கே பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். வெட்டுவானம் எல்லையம்மன் தாயாரை வணங்கியாச்சு. கோயில் குளத்துக்கு எதிரில் இங்கே ஒரு எல்லையம்மன் தாயாரோட சன்னதி இருக்குது. தமிழ்நாடு அரசு இந்து அறநிலைத்துறை சார்பில் இங்கே அன்னதான கூடமும் இருக்குது. இந்த கோயிலில் அன்னதானமும் நடந்துட்டுருக்கு. வாங்க நம்ம போய் அன்னதானமும் சாப்பிட்டுடலாம். இந்த அன்னதானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டு, ஒரு பொரியல், சாம்பார், ரசம், மோருன்னு சாப்பாடு ரொம்ப நல்லாவே இருந்தது.